அவங்க எப்படி ஆட்சி போட்டாங்க அந்த மாதிரி போய் இங்கேயே ஆட்சி போட்டு வச்சுக்கா, அவன் ஈஸியாக வச்சு போறாங்க. பக்கத்தில் ஆட்சி போட்டாதான் அவனை யோசிக்க சொல்றது யோசிப்பான். ஆட்சி அவன் எந்த நிமிஷத்துக்கு மட்டும் வாடா போன்னு
இனி வரும் ஆட்டங்கள் அனைத்தும் 5-2-5 என்ற முறையில் நடைபெறும். யாரும் டைமுக்கு ஆர்கியூ பண்ண வேணாம். இனி வரும் ஆட்டங்கள் 5-2-5 என்ற முறையில் நடைபெறும். Toss win by Palamaneri Choice Sport. Right chance to Peruvai.
ஏம்மா சுத்ரா ஃபோன் அடிச்சு இன்னும் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் சரியாக வரலன்னு சொல்லு. ஆதார்லாம் லிங்க் பண்ணி சொல்லு. ஆதார்லாம் எனக்கு அன்னைக்கு லிங்க் பண்ணுறேன்ட்டான்.
MS Mangalam B, Avkarai B.
இன்னும் லிங்க் ஆகல என்னன்னு மட்டும் கேட்டு சொல்றியா? இழுங்க கீழே உள்ள ஆளுங்க சேர்ந்து இழுங்க.
MS Mangalam B, Vasanth Sports Club Avkarai B.
அதனைத் தொடர்ந்து ஆர்ஜி பம்பரம் சுற்றி அதனை ஏற்றி விளையாடும் எசனகுறை. ரெடியா இருங்கண்ணே. வசந்த் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி, அதனை ஏற்றி விளையாடும் MS Mangalam B.
பழமானேரி 2 வெற்றி புள்ளிகளையும் பெருநல்லூர் 1 வெற்றி புள்ளியையும் எடுத்துள்ளனர். பெருநல்லூர் 1, பழமானேரி 2. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு Vasanth sports club Avkarai B, அதனை ஏற்றி விளையாடும் MS மங்கலம் பி. அதனைத் தொடர்ந்து பம்பரம் சுற்றி எசனகோரை ரெடியா இருக்கணே. Perunallur third raid, do or die third raid. அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே, ஒரு ஆள் பேசுங்கண்ணே, ஒரு ஆள் பேசுங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க அண்ணே, ஒரு ஆள் பேசுங்கண்ணே.
நல்லா நீ பார்த்தனே கேட்டு
பழமானேரி 3, பெருநல்லூர் 1. நான் MS மங்கலம் ஏவிக்கரை ரெடியா இருங்க. அடுத்த ரவுண்டு. பழமானேரி 4, பெருநல்லூர் 1. 3 புள்ளி முன்னிலையில் Palamaneri. MS Mangalam B, Vasanth sports club B ரெடியா இருங்கண்ணே.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு எம்எஸ் மங்கலம் பி, அதனை எதிர்த்து விளையாடும் வசந்த் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி ரெடியாக இருக்கணும். ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வரணும். அதனைத் தொடர்ந்து பம்பரம் சுற்றி ஆர்ஜி பம்பரம் சுற்றி, அதனை எதிர்த்து விளையாடும் எசனக்கோரை. ஜாட்டை அவுட் ஆன பிளேயரை உட்கார வை, அவங்கள சேர்ல அவங்கள எழுப்பிவிட்டு உட்கார வை. Super tackle. Peruvanallur 5, Pazhamaneri 8.
பிசிக்காரனும் இல்லை
Peruvanallur 7, Pazhamaneri 8. ஒரு புள்ளி முன்னிலையில் பழமார்நேரி.
பதினொன்று
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு எம்எஸ் மங்கலம் பி, அதனை ஏற்றி விளையாடும் வசந்த் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி. ரெடியா இருங்க, ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வரணும். அதனைத் தொடர்ந்து ஆர்ஜி பம்பரம் சுற்றி, அதனை ஏற்றி விளையாடும் எசனக்கோரை. நீங்களும் ரெடியா இருங்கண்ணே. Pazhamaneri 2 time out over. Pazhamaneri 8, Peruvanallur 7.
பழமானேரி 10, பெருநல்லூர் 7. 3 புள்ளி முன்னிலையில் பழமார்நேரி. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு MS மங்கலம் பி அதனை ஏற்றி விளையாடும் வசந்த் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி. ரெடியா இருங்க, லேட்டாக்காதீங்க, உள்ள வந்துருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து ஆர்ஜி பம்பரம் சுற்றி அதனை ஏற்றி விளையாடும் மெசனக்கோரை. அதனைத் தொடர்ந்து கோமாகுடி அதனை ஏற்றி விளையாடும் மீனனூர்பட்டி. என்ன நீங்களும் ரெடியா இருங்க. MS மங்கலம் பி அதனை ஏற்றி விளையாடும் வசந்த் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து
அதனைத் தொடர்ந்து பண்பரம் சுற்றி எசனக்கோரை நீங்களும் ரெடியா இருங்கண்ணே. ஆர்ஜி பண்பரம் சுற்றி எசனக்கோரை ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து கோமாக்குடி அதனை எதிர்த்து விளையாடும் பின்னனூர் பட்டி. அதனைத் தொடர்ந்து பல்லபுரம் அதனை எதிர்த்து விளையாடும் பண்பரம் சுற்றி குணா, குணா பண்பரம் சுற்றி.
Peruvanallur 8, Palamaneri 11. 3 புள்ளி முன்னிலையில் Palamaneri.
MS Mangalam B VSC B ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து பண்பரம் சுற்றி ஆர்ஜி, அதனை எதிர்த்து விளையாடும் எசனகோரை. அதனைத் தொடர்ந்து கோமாக்குடி, அதனை எதிர்த்து விளையாடும் பின்னனூர்பட்டி. தயார் நிலையில் இருங்க, தயார் நிலையில் இருங்க.
MS Mangalam B, Vasanth sports club B ரெடியா இருங்கண்ணே. அஸ்வின் கொஞ்சம் சேர்ல உட்காந்துக்கயா. ஏய் ஜவன அவுட் ஆன பிளேயர் அவங்க சேர்ல உட்காரடா. பெருநல்லூர் 8, பழமானேரி 12. 4 புள்ளி முன்னிலையில் Palamaneri. Palamaneri third raid, do or die third raid. அண்ணே MS Mangalam B, Vasanth sports club B ரெடியா இருங்க, ரவுண்டு முடிய போகுது. ஏய் இல்லடா ஜவனு, இல்லடா ஜவனு. சரி 12, பெருநல்லூர்
லைன் அம்பேர் ஸ்ப்ரே
பெருநல்லூர் 10, பழமானேரி 12.
ஸ்ப்ரே இல்லையா? லைன் அம்பேர்ட்ட அங்க இருக்கு, கையில இருக்கு.
பெருநல்லூர் 10, பழமானேரி 12.
ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் 5 மினிட்.
அண்ணா இருங்கண்ணே, ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே, டிசிஷன் கொடுக்கணுண்ணே,
நானே ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே.
ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே.
பழமானேரி 13, பெருவளநல்லூர் 11. 2 புள்ளி முன்னிலையில் பழமானேரி. பழமானேரி 13, பெருவை 12. 1 புள்ளி முன்னிலையில் பழமானேரி. விறுவிறுப்பான ஆட்டம். MS Mangalam B
MS Mangalam B Vasanth sports club B ரெடியா இருங்கண்ணே. ரவுண்டு முடிய போகுது. MS Mangalam B Vasanth sports club B.
ஆட்டம் முடிவடைய கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of play.
அருமையான டேக்கிள்.
அருமையான இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 13-13. இந்த மேட்ச் முடிய போது MS Mangalam B versus sports club B. ரெடியா இருங்க, ரெடியா இருங்க, ரெடியா இருங்க.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 13-13. விறுவிறுப்பான போட்டி. Super tackle.
அருமையான டேக்கிள், சூப்பர் டேக்கிள்.
பழமானேரி 15, பெருநல்லூர் 13. விறுவிறுப்பான போட்டி. அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு வசந்த் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அதனை எதிரடையும் MS மங்கலம் பி. இணைய ரவுண்டு முடிய போகுதுனே. உள்ள வாங்க, ரவுண்டு முடிய போகுது.
ஆட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play.
Pazhamaneri 15, Perunallur 13.
விறுவிறுப்பான ஆட்டம்.
2 புள்ளி முன்னிலையில் பழமார்நேரி.
இந்த பக்கம் கொஞ்சம் மேட்ல இருந்து கீழே இறங்கி நில்லுங்கண்ணே எல்லாம். கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க.
MS Mangalam B Vasanth sports club B தயார் நிலையில் இருங்கள்.
அதனைத் தொடர்ந்து பம்பரம் சுற்றி அதனை ஏற்றி விளையாடும். அதனைத் தொடர்ந்து ஆர்ஜி பம்பரம் சுற்றி அதனை ஏற்றி விளையாடும் எசனகுறை ரெடியா இருங்கண்ணே.
அதனைத் தொடர்ந்து கோமாக்குடி வினலூர்பட்டி. அதனைத் தொடர்ந்து last 2 minutes.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
Third raid, do or die, third raid.
Pazhamarneri 15, Peruvanallur 13. அருமையான டேக்கிள்.
அருமையான டேக்கிள். பெருவநல்லூர் ஜெர்சி நம்பர் 3 சிறந்த டிஃபெண்டர்.
பழமார்நேரி 15, பெருவநல்லூர் 14. ஒரு புள்ளி முன்னிலையில் பழமார்நேரி.
அண்ணே MS Mangalam B Vasanth sports club B ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து
Peruvanallur third raid, do or die.
பண்பரம் சுற்றி எசனக்கோடை தேர்ட் ரைட். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 15க்கு 15.